முதலே என்ற முதல்ல இந்த இன்றைய தினம் நம்முடைய தெலுங்கு சகோதர சகோதரிகள், தெலுங்கு பேசுகின்ற, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டுள்ள நம்முடைய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் தெலுங்கு தின நல்வாழ்த்துக்கள். அவங்க வருட பிறப்பு அவங்களுக்கு, உகாதி அவங்களுக்கு, ஸோ அவர்கள் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் வந்து குறிப்பாக தெலுங்குலே சொல்ல வேண்டும் என்றால் మీకు మీ కుటుంబకు உகாதி சுபா நல்வாழ்த்துக்கள். அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினத்தில் தெலுங்கு விஷஸ் இந்த நேரத்தில் உகாதி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய குறிப்பாக தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம பாரதியார் சொன்ன மாதிரி சுந்தர தெலுங்கில் பாட்டிசிக்க என்று சொல்வார். ஏன்னா தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது அது வந்து தேன் போன்று அமிர்தமான, அதாவது கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம தேன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இசையோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு மொழி அந்த மொழி. ஸோ நம்முடைய தெலுங்கு சகோதரர்கள் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் அவர்களுடைய மொழியை பாராட்டி இன்றைய தினத்தில் அவர்களுக்கு எல்லோருக்கும் இன்றைய தினத்தில் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் பொறுத்தவரையில நம்முடைய சைதாப்பேட் தொகுதியில துவங்கப்பட இருக்கிறது. நம்முடைய அக்கா கோகுலேந்திரா அக்கா வருகை தந்திருக்கின்றார்கள். இங்க சைதாப்பேட் தொகுதியில துவங்கப்படுகின்ற இந்த நேரத்துல நேற்றைய தினம் திரு கனிமொழி அவர்கள் வந்து திமுக வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு வந்தாங்க. கனிமொழி அவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்கணும். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் இருந்த காலகட்டத்துல தான் தசரதபுரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிரிசைஸா எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த திமுக கூட்டத்துல கனிமொழி அவங்க தான் பங்கேற்கிறாங்க. கனிமொழியும் பங்கேற்காங்க, திமுக எம்பியும் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க. அந்த தசரதபுரத்துல திமுக இளைஞரணி நிர்வாகிகள் ரெண்டு பேர், அவங்க அங்க இருக்கக்கூடிய பெண் காவலரை பாலியல் சீண்டலுக்கு துன்புறுத்துறாங்க. அந்த பெண் காவலர் கத்துனதுக்கு அப்புறம் எல்லாம் ஒட்டுமொத்தமா காவலர் வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் எம்எல்ஏ அவர் என்ன செய்யறாருன்னா சமரசம் பேசுகின்ற முயற்சியில் ஈடுபடுறார். உடனே என்ன செய்யறாருன்னா அங்க வந்துட்டு இளைஞரணி நிர்வாகிகளை போக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எந்த விதத்திலும் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான நடவடிக்கை அவர் வந்து எடுக்கிறார்.
அப்ப அந்த மேடையில இருந்தவங்க தான் திமுக எம்பி பொறுத்தவரை அந்த மேடையில் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், பெண்ணை காப்பாற்ற வேண்டிய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டியவர். அதிலும் பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு, அதுவும் எடப்பாடி கே பழனிசாமி மேனன் அவர்கள் கண்டன குரல்கள் விடுத்ததற்கு பின்னால், நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எல்லாம் சொன்னதுக்கு பின்னால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட ஐந்து நாள் கழிச்சு தான் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க. அஞ்சு நாள் கழிச்சு, அதுவும் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டன குரல்கள் விடுத்ததற்கு பின்னால். அதுலயும் அந்த பெண் காவலர் அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கப்பட்டார். இது எல்லாமே பிரஸ்ல வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய விஷயங்கள். இது ஒட்டுமொத்தமாக கண் முன்னே திமுக எம்பி, அவங்க பெண் எம்பி, அவங்க கண் முன்னே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் திமுக இளைஞரணி நிர்வாகிகளை காப்பாற்றுகின்ற வேலையில அதெல்லாம் கண் மூடி கண்டும் காணாமல் இருந்தவர் தான் விருகம்பாக்கம் எம்எல்ஏவுடன் உறுதுணையாக இருந்தவர் தான் திமுகவின் பெண் நாடாளுமன்ற. ஒரு பெண் என்று சொல்லுகின்ற பொழுது, ஒரு பெண் நாம இன்னொரு ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு அநீதி நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க மானத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னா, தன்னுடைய உயிரும் போனாலும் பரவாயில்ல, மற்ற பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண். தன்னுடைய உயிர் எப்படி வேணா போனாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணோட உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண். ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த திமுக பெண் எம்பியை பொறுத்தவரை செயல்பட்டிருக்கிறார். கனிமொழி அவங்க வந்து அதே மீட்டிங்ல வந்து பங்கேற்று அவங்க போயிட்டாங்க. ஸோ நான் கேட்கக்கூடிய கேள்வி, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு கனிமொழி அவர்கள் பொறுத்தவரையில இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? திமுக பெண் எம்பி, நீங்க ஊடகத்தை துறை சார்ந்தக்கூடியவர், நீங்க அவங்க இடத்துல கேள்வி கேட்குறீங்க. ஆனா இதற்கெல்லாம் அஞ்சி, இந்த கேள்விகளுக்கெல்லாம் அஞ்சி தான் அவங்க பிரஸ்ஸை பொறுத்தவரையில சந்திக்கிறது இல்லை. நீங்க இந்த கேள்வி அவங்க இடத்துல கேளுங்க, உங்களோட பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இதை மக்களை சந்திக்க முடியாத, பிரஸ் எல்லாம் சந்திக்க முடியாது, அதனால வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு திமுக வேட்பாளராக திரு அவங்க பொறுத்தவரையில இருக்கிறாங்க. எங்க போனாலும் கண்டன குரல்கள் இருக்கிறது, எங்க போனாலும் நீங்க கேள்வி கேட்டீங்கன்ற பயம் இருக்கு. ஆனால் வீட்டுக்குள்ளே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடியோ பதிவெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் இந்த தேர்தல் பிரச்சாரம் குறிப்பாக நம்ம சைதாப்பேட்டை தொகுதியில் ஆரம்பிக்கிறது. மக்களை பொறுத்தவரையில மிக எழுச்சியாக இருக்காங்க. இந்த விடியா திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதே போல் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர்களுக்கும் வீட்டு பொறுத்தவரையில பதவி வரக்கூடாது என்ற விதத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெருமாறியாக வாக்குகள் செலுத்துவார்கள்.
சார், இப்ப பிரதமர் மோடி இன்னைக்கு சென்னை வரக்கூடிய தேர்தல் முடிவுகள்ல அவருடைய இந்த பிரச்சாரம் ப- பரப்புரைன்றது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? உங்களுக்கு அது பின்னடைவு ஏதாவது நினைக்கிறீங்களா?
மக்கள் மத்தியில அது ஒரு பேச்சு பொருளாவே இல்லை. இப்ப நீங்க போய் யாருக்கிட்ட கேட்டாலும் சரி, ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, நம்ம தொகுதியில பிரச்சாரம் பண்றாரு, நீங்க மக்கள் கிட்ட போய் கேட்டுவோம், உங்களுக்கு ஏதாவது இம்பாக்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா ஒரு இம்பாக்டும் இல்லை. அவங்க அது ரியலைஸும் பண்றது இல்லை. நம்ம ஊடகத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் அதை பத்தி நீங்க பேசுறீங்க, அதை பத்தி ஹெட்லைன்ஸ் போடுறீங்க. ஆனா அது ஜஸ்ட் அவர் வராரு, பிரச்சாரம் பண்றாரு, போறாரு. இதுதான் மக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் தெரியக்கூடிய கருத்தாக இருக்கும். ஆனா என்ன ஆவலோட அவர் கேட்கறாங்கன்ற விதத்துல அவங்க ஒரு பெரிய ஆர்வம் காட்டல அது குறித்து. அதனால அவர் வந்துட்டு போறது எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தாது.
பாஜக வரக்கூடிய வாக்குகளை அதிகரிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு அவருடைய வருகை?
பாருங்க, கண்டிப்பாக ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல ஒரு ஃபவுண்டேஷனா ஒரு அடிப்படையாக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும். இப்போ நாங்கள்லாம் ஒரு அறுபத்தி மூணு பேர் ஒரு பூத்துக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து மகளிர் அணி, அதே போன்று நம் பாசறை, அதே போன்று பூத் கமிட்டின்னு சொல்லிட்டு அமைச்சு அந்த ஃபவுண்டேஷன் தான் ஒரு சக்சஸ்க்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விதத்துல தான் ஒரு தேர்தலில் ஒரு கட்சி வந்து பங்கேற்று வெற்றி பெற முடியும். அந்த ஃபவுண்டேஷனே இல்லாத ஒரு கட்சி எப்படி வந்து களத்துல இருக்கிறது என்று நீங்க முடிவு செய்ய முடியும்? ஒரு அடிப்படையாக அந்த ஆட்களே இல்லை. அப்படி இருக்கும் பிரதமர் வந்து போவது, ஓகேங்களா, அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபடுவது, மக்கள் பேச்சு பொருளாகவே இல்லாத ஒரு விஷயத்தை பொறுத்தவரையில எப்படி அவங்களோட வாக்கு சதவீதம் பொறுத்தவரை உயரும்.
இப்ப நேற்றைய தினம் கனிமொழி அவர்கள் பேசும்போது பாஜகவுடைய பி டீம் தான் அதிமுக.
தடவை கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி எட்டு பேர் வந்து அனுப்பி வச்சாங்க டெல்லிக்கு தமிழக மக்களை பொறுத்தவரையில. ஆனா தமிழக உரிமை சார்ந்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாராளுமன்றத்தின் மைய பகுதிக்கு சென்று போராடி பார்லிமெண்ட்டை ஸ்டால் பண்ணி உரிமையை நிலைநாட்டி நாட்டியிருக்கும் என்ற ஒரு விதம் நீங்க சொல்லுங்க, ஒரு இன்சிடென்ட் நீங்க சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக அவங்கள பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க பேசிக்கணும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, மொத்தமாக அஞ்சு வருஷம் அவங்க பொறுத்தவரையில காங்கிரஸ்ல இருக்கவங்களே சொல்லுவாங்க, என்னங்க இது, நாங்க வந்து போராடுறோம், திமுகவை நாங்க கூப்பிடுறோம் மைய பகுதிக்கு, வந்த மாதிரி வந்துட்டு அப்படியே வந்து வெளியில போயிடுறாங்க. அவங்க உண்மையா உணர்வு பூர்வமா போராடுகின்ற விதத்துல அவர்களுடைய செயல்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சார்ந்திருக்கவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா பார்லிமெண்ட் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில தான் ஒட்டுமொத்தமாக ஐந்தாண்டு காலம் திமுக பொறுத்த ஒரு நாடகம். அதிலும் பாத்தீங்கன்னா பிரதமர் வரும்போது வெள்ளை குடையை பிடிப்பது, சமாதான முயற்சியில் ஈடுபடுவது, உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடர்ந்து பிரைம் மினிஸ்டர் போய் பார்ப்பது, welcome Modi என்ற விதத்தில் அவர்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கிளீனா தெரியுதுங்க யார் வந்து பாஜகவோட டீம், திமுக தான் பாஜகவோட டீம். அதிலும் குறிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐல இருந்து ஒட்டுமொத்தமாக டிஎம்கேக்கு பொறுத்தவரையில மிகப்பெரிய பிரச்சனைகள் மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க தான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வரலாறு சொல்லுகின்ற நிகழ்வு என்னவென்று சொன்னால், எப்பொழுதுமே மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்பணியக்கூடியவர்களாக எப்பொழுதுமே திமுக இருந்தாங்க. காங்கிரஸ் இருக்கும்போது அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக சேவகம் செய்திருக்கக்கூடியவர் தான் திமுக பொறுத்தவரை. அதனால்தான் நம்முடைய இலங்கை தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் பொறுத்தவரையில எந்தவித நடவடிக்கையும் இருக்கலாம். அவங்க நினைச்சிருந்தா மத்தியில் கூடிய ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் செஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்குண்டான நடவடிக்கை பொறுத்தவரை எதுவுமே எடுக்கல. ரெண்டாயிரத்தி பத்து தமிழை பத்தி இவ்வளவு பேசுறாங்களே, ரெண்டாயிரத்தி பத்து ப சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தபோது ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டுக்கு தேசிய மொழி என்னவென்று சொன்னால் ஹிந்தி என்று சொன்னார். கண்டன பொருட்கள் திமுக சார்பாக கொடுக்கப்பட்டதா? இல்ல. எந்த வித நடவடிக்கையும் அது கொடுத்து எடுக்கல.
ஒட்டுமொத்தமாக இவர்கள் பொறுத்தவரை மத்தியில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு பயந்து அஞ்சி நடுங்கி அவங்களோட பி டீமாக திமுக பொறுத்தவரை தான் செயல்படும். அதிமுக பொறுத்தவரையில நாங்க எப்பொழுதுமே உரிமைகளுக்காக குரல் கொடுத்து நடவடிக்கை எடுப்போம். அதனாலதான் காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது என்று சொன்னால் முப்பத்தி ஏழு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதன் காரணமாக தொடர்ந்து பாராளுமன்றத்துல நாங்க அவையை முடக்கி இருபத்தி ரெண்டு நாள் அவையை முடக்கி அதன் காரணமாக தான் அது அமைக்கப்பட்டது. உரிமைகளை எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலைநாட்டும்.
சார், மோடியை வந்து வெளிப்படை
பி டீமே திமுக தான்மா. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாதுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பாஜகவோட நாங்க கூட்டணி கிடையாது என்ற விதத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்காங்க. அந்த நிலைப்பாட்டில் நாங்க பொறுத்தவரை உறுதியாக இருக்கிறோம். நீங்க வந்து எங்களுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் இல்லை யார் மேல வேணா பொறுத்தவரையில நீங்க எந்த நடவடிக்கை வேணா இடி எல்லாமே வச்சிருக்கீங்க. பாசிஸ்ட் மனப்பான்மையோட சிபிஐ இடி எது வேணாலும் நீங்க நடவடிக்கை. ஆனா நாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியே வந்திருக்கக்கூடியவர். அஞ்சுவதற்கு யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்ற அப்பர் பெருமான் எங்கள் திருவண்ணா திருநாவுக்கரசர் அவர்கள் வழியிலே வந்திருக்கக்கூடிய, நெருப்பாற்றில் நீந்தி வந்திருக்கக்கூடிய, இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள். அதனால நாங்க இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம். நாங்க எங்களுடைய பாதை நேராக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, அந்த வழியிலே நாங்க பயணிப்போம். பாஜக நாங்க பயப்பட மாட்டோம். பாஜக ஒரு பி டீம் நாங்க கிடையாது, திமுக பொறுத்தவரை தான் பி டீம். நாங்க உறுதியான நிலைப்பாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட கூட்டணி கிடையாது.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழச்சி தங்கப்பாண்டியன் மக்கள் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பாமா ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஒண்ணு, இந்த விடியா திமுக அரசருடைய ஒட்டுமொத்த மக்கள் விரோத நடவடிக்கை, ஆஹ் விலைவாசி உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்றாங்க. டாலோட பிரைஸ் வந்து ரெண்டரை மடங்கு அதிகமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் உருமாறி இருக்கிறது. இபி கட்டணம் உயர்வு, அதுக்கப்புறம் நம்மளுடைய விட நம்மளுடைய சுவேஜ் மெட்ரோ வாட்டர் டாக்ஸோட உயர்வு, சொத்து வரி உயர்வு. ஒரு குடும்பம் நடத்துவதற்கு நம்ம மாச இறுதியில நம்ம வச்சிருக்கக்கூடிய பணத்தை ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் பொறுத்தவரையில திருடி இருக்கிறது. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவிலே மக்களிடத்திலே, எஸ்பெஷலி மகளிர் இடத்துல மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று வந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த ஐந்து ஆண்டு காலம் நான் பல்வேறு விதங்கள்ல பல்வேறு ஃபோரம்ல நான் சொல்லிட்டேன். எம்ஆர்டிஎஸ் திட்டமாக, சிஎம்ஆர்எல் திட்டமாக, போக்குவரத்து நெரிசல், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த ஐந்து வருஷம் அவங்க வந்து செயல்பட்டாங்க. மக்களை வெள்ளம் சார்ந்திருக்கூடிய அந்த மாண்டஸ் புயல்லாம் ஏற்பட்டதுமா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய ஷோர்லைன் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் அப்போ கூட வீட்டை விட்டு வெளியே வராத நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்ற. நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லைம்மா, எல்லா மீனவ கிராமங்களும் சென்று குறையை கேட்டு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தேன். ஸோ மக்கள் மிகப்பெரிய அளவிலே அதிருப்தி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இருக்கிறது. அந்த வகையில தான் ஊருக்குள்ளெல்லாம் என்டர் ஆகாதீங்க, நீங்க எதுக்கு என்டர் ஆகிறீங்க, நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, இப்போ எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலும் கண்டன குரல்கள். அதனால தான் பொறுத்தவரையில அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட அங்கங்க போறது கிடையாது. அந்த விதத்துல திமுக அரசு ஒரு பக்கம், திமுக நாடாளுமன்றம் ஒரு பக்கம், அந்த விதத்துல மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. ஆனால் தான் எங்கே போனாலும் அவர்களுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் தான் அமோக வரவேற்பு எல்லா இடத்திலும் கிடைக்கும். நன்றி.